அரசியல் படாத கூட்டத்தை எப்பொழுதுமே அரசியல் படுத்திவிடக் கூடாது என்று கங்கணம் கட்டி கொண்டு வேலை பார்க்கும் தமிழக வெற்றி கழகம் என்னைக்குமே அரசியல் மய பற்றக்கூடாது. ஐயா சார், நானே அரசியல் மயப்படாம இருக்கேன், என் தொண்டை அரசியல் மயப்பட்டு என்ன ஆக போகுது? அவன் கடைசி வரைக்கும் அவன் பேரிகார்டை உடைக்கணும், டிவைடரை உடைக்கணும், நடுவில் இப்படியே தான் இருக்கணும். நான் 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 தொண்டரை குறை சொல்லவே இல்லைங்க. கடைசி வரைக்கும் நான் அப்படி வச்சுக்குவேன். நீங்க திராவிட இயக்கங்கள்லாம் எப்படி அரசியல் மயப்படுத்துனாங்க? அண்ணா அவர்கள் எவ்வளவு கூட்டம் பேசினார்? சும்மா சும்மா அண்ணாங்கிறார், எம்ஜிஆருங்கிறார். அண்ணா அவர்கள் எவ்வளவு கூட்டங்கள் பேசினார்? இந்த மக்களுக்கு அரசியலை எப்படி சொல்லிக் கொடுத்தார்? எளிமையான மக்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தார்? நீங்க அண்ணா அவர்கள் பிறந்த நாள் அன்றைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம். நீங்க வந்து பொருளாதாரமா பொருளாதாரம் குறித்து பேசுவேன், இந்திய எதிர்ப்பு அது குறித்து நான் பேசணும், எல்லாவற்றிலும் பெரிய இன்டலெக்சுவலாக அண்ணா அவர்கள் எப்படி அரசியல்மயப்படுத்தினார்? அந்த அரசியல்மயப்படுத்துவதற்கு நீங்க வந்து கொள்கை அப்படின்னு ஏதோ சொல்றீங்க இல்லையா? அந்த கொள்கையை இது வரைக்கும் எத்தனை லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க நீங்க? இதே புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கூட்டங்கள் போட போறோம் my TV app launch போது சொன்னாரா? எத்தனை கூட்டங்கள் இது வரைக்கும் போட்டிருக்காரு? ஜூலை ஆகஸ்ட்ல சொல்லி சொன்னார். அதாவது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிராம பஞ்சாயத்துக்கு வரைக்கும் இவங்க போய் அப்படியே கொள்கை விளக்க போதுகிட்ட பரப்பிடுவாங்களா? என்ன என்ன பண்ணீங்க நீங்க? அவங்க பண்ண மாட்டாங்க. நான் சொல்றேன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா எனக்கு இந்த கூட்டம் கடைசி வரைக்கும் மரம் ஏறிட்டே தான் இருக்கணும், அவன் ஏறி ஏறி குதிச்சுட்டே தான் இருக்கணும். அப்படி நீ குதிக்கும் போது அதை பார்க்கின்ற காவல்துறை, எனக்கு திருச்சி மாநகராட்சியோட காவல்துறை, திருச்சி மா மாவட்டத்தோட காவல்துறை, நம்ம பாதுகாப்பு, நம்ம மக்களோட பாதுகாப்பு நம்ம ரொம்ப முக்கியம். நாளைக்கு இவங்க கூட்டத்துல வந்து இவங்களோட ரசிகருக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் நீங்க என்ன சொல்லுவீங்க? அந்த கடிதம் ரொம்ப அழகா எழுதுறீங்க, ஏதேதும் ஆனாலும் ஸ்டாலின் அரசாங்கம் தான் அதற்கு காரணம்னு எழுதுறீங்க. அப்போ நீ எல்லா வேலையும் பண்ணுவ, நீ மரத்துல இருந்து ஏறி குதிப்ப, நீ வந்து ஏர்போர்ட்ல பேரிகேடை உடப்ப, உடச்சிட்டு யாருக்காவது காலில் கையில் அடிபட்டு போச்சுன்னா இதற்கெல்லாம் பாருங்க வேணும்னு திமுக சதி பண்ணிட்டாங்க. இந்த ஒருத்தன் போடுறான், இந்த மைக் ஒரு வேலை செய்யல, இந்த கூட்டத்துல போற மைக் வேலை செய்யல, திமுக அப்பட்டமான சதி. டேய், இங்க எங்கடா திமுக வந்துச்சு உங்களுக்கு?